Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, விடைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையானதாகத்தான் இருக்கும். அது எந்த வகையில் பார்த்தீங்கன்னா, குறிப்புகள் உங்களுக்கு பல்வேறு வடிவங்களில் கொடுக்கப்படும் குறிப்புகள். அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. குறிப்புகள் வந்து உங்களுக்கு எந்தெந்த வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதல் குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவை அனைத்து குறிப்புகளையும் வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் அமையப்போகிறது. இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கான புதிர்களை நாம் பார்க்கலாம். இன்றைக்கான முதல் புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5. இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய வ வரிசையில வரக்கூடிய அந்த வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமைய போகிறது. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள்: அறிவியல் வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அறிவியல் வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அறிவியல் வளருது, அறிவியல் வளர்ந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே.
அறிவியல் வளர்கிறது, அதே போல இதுவும் வளர்கிறது அப்படின்னு, வளர்ந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 5 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமைகிறது. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது ஆசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆசை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதாவது ஆசை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், ஆங்கிலத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், லைக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா ஆசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முதல் எழுத்து வந்து வி, மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து நாம இதற்கு முன்பாக பார்த்த வி அப்படிங்கிற அதே எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் சில குறிப்புகள், அதாவது விவசாயம்லாம் செய்கிறோம் இல்லையா, விவசாயம் செய்யும் பொழுது நம்ம விவசாயம் ஆரம்பத்தில் தொடங்கி இறுதியாக விவசாயம் ஆரம்பத்தில் நம்ம விவசாயம் ஆரம்பிக்கும் பொழுது விவசாயம் ஆரம்பித்து தொடங்கி அது பல்வேறு நிலையான வேலைகள்லாம் நடக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு இறுதி கட்டமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை வந்து இந்த சொல்லில் சொல்லுவோம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் நண்பர்களே, வேளாண்மை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு சொல் தான். வி தான் முதலெழுத்து, மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்து 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கடவுளின் பெயர். இது ஒரு கடவுளின் பெயர். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் எழுத்து வந்து வி, மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். 5 எழுத்துக்கள் இல்லை, 6 எழுத்துக்கள். இதற்கு முன்பாக நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 எழுத்து புதிர் தான் பார்த்தோம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து முன்பாக பார்த்த அதே எழுத்து தான் வி அப்படிங்கிறது. மொத்த எழுத்துக்கள் மட்டும் 6 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். இது ஒரு ஊரின் பெயர். இது ஒரு ஊரின் பெயர். மேலும் குறிப்பு, இது ஒரு மாவட்டத்தின் பெயர். இது ஒரு ஊரின் பெயர். இது ஒரு மாவட்டத்தின் பெயர். முதல் எழுத்து வி, மொத்தம் 6 எழுத்துக்கள். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நண்பர்கள், இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.